கரூருக்கு போய் பார்க்காம அவங்களை எங்க அழைச்சிட்டு வர்றது?
நான் வந்து அரசாங்கத்தை எதிர்க்கிறேன், துணிச்சல் மிக்க தலைவரா இருக்கிறேன், எதையும் எதிர்கொள்வேன் அப்படின்லாம் காட்டுறதை விட யாருக்கும் என்னால பாதிப்பு ஏற்படாம இருக்கிறது பிரதானமா இருக்கு.
அப்போ திருச்சியிலேயாவது அட்லீஸ்ட் பார்த்துருக்கலாம்.
நீங்க எங்க சொல்றீங்களோ அங்க நீங்க பார்க்கலாம். அவர் எங்க சொல்றாரோ அங்க அவர் பார்ப்பாரு. அவர் ஏன் அங்க திருச்சியிலே பார்க்கல, அவர் ஏன் கரூர்ல பார்க்கல, ஏன் ரவுண்டானா கிட்ட ஏன் பார்க்கல, அவர் பஸ் ஸ்டாண்ட் கிட்ட ஏன் பார்க்கல, நீங்க சொல்லிட்டு இருக்க அது உங்களுடைய இஷ்டம். பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் பார்க்கணும்னு விரும்புனாங்க, பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் பார்க்க அவர் விரும்புறாரு. எல்லார்ட்டையுமே வந்து வீடியோ கால்ல பேசினாரு, எல்லாருக்குமே 20 லட்ச ரூபா அக்கௌண்ட்ல போட்டு விட்டாரு. அவர் வந்து பார்க்கணுன்றாரு, வாங்க சந்திப்போன்றாங்க. அது அவங்க சம்மன்ஸ், அவங்க வந்து பெரிய ஆறுதலோட கிளம்பி வர்றாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இதுல?
ஆனா சார், தமிழ்நாடு, இந்திய, உலகம் முழுக்கவே ஒரு பழக்கம் அப்படிங்கிறது இறந்தவர்களின் வீட்டுக்கு சென்று அவங்களுக்கு ஆறுதல் தெரிவிக்கிறதோ இல்ல துக்கம் அனுசரிக்கிறதோ தான் ஒரு வழமை, ஒரு மரபு.
ஆமா, அப்படிதான் பண்ணணும். ஆனா நம்ம வந்து ஊர் அப்படி இல்லையே, நம்ம என்ன செய்யறது? நம்ம வந்து இதுக்கு முன்னாடி நீங்க சொன்ன அஜித்தோடைய வீடோ அனிதாவுடைய வீடோ ஒரு வீடு, அதனால ஒரு ராத்திரி 11 மணிக்கு போயிட்டு 12 மணிக்கு வெளியே வந்துட முடியும். இது வந்து 27 வீடு. நீங்க ஒவ்வொரு வீடும் கடந்தோம்னா ரெண்டாவது வீட்டுல ஆள் கண்டுபிடிச்சிருவோம். அப்ப திரும்பி ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடாது. நடக்கிறதுக்காக 4 பேர் காத்துட்டு இருப்பாங்க. காவல்துறையில பண்ணணும். நான் 27 வீட்டுக்குள்ள போகணும், ஒரு வீடு கிடையாது, 27 வீட்டுக்கு போகணும்.
எஸ், போலீஸ் அப்படி பர்மிஷன் வாங்கிடலாம்ல,
கேட்டுட்டே இருக்கிறாங்க, அது உங்களுக்கு தெரியும். என்ன பண்றீங்க அப்ப? அப்ப நீங்க வந்து ப்ரொசீஜர், எங்கள்கிட்ட ப்ரொசீஜர் அப்படின்றீங்க.
இல்ல கோர்ட்டுக்கு போலாம்ல, அமலப்படுத்தலாம்ல,
அவர் அப்போ நீங்க போங்க பாஸ். அவர் ஏன் பாஸ் கோர்ட்டுக்கு போ, வீட்டுக்கு போ, ரோட்டு போ சொல்லிட்டு இருக்கீங்க?
அவருக்கு தானே சார் பிரச்சனை.
அவர் பார்த்து உங்கள்கிட்ட சொன்னாரா எனக்கு பிரச்சனை? நான் திரு விஜய் வந்து உங்கள்ட்ட அழுதாரா? 27 குடும்பத்தை உங்களை அழுதாரா? விஜய் வந்து என்ன யாரும் பார்க்க விட மாட்டாங்கன்னு உங்களுக்கு கதறாரா? இல்ல 27 குடும்பம் பஸ்ல வர சொன்னாங்க கதறாங்களா?
இப்ப கோர்ட்டுக்கு போலாமேனா
உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? அவர் எப்படி பார்த்து போறாரு? அவர் கண்ணை மூடிட்டு பாக்குறாரு, தலையில.
ஒரு அரசியல் கட்சி தலைவர் சார், இந்த நாட்டை ஆள போறவர் சார், ஆள போறதா சொல்றவர் சார்,
நீங்க ஏன் ஓட்டு போடாதீங்க? ஓட்டு போடாதீங்க. நீங்க ஓட்டு போட மாட்டீங்களா? ஏன் கொலை போடுறீங்க? ஓட்டு போடுறவங்க கொலை போடுறாங்க.
கூப்பிட்டு பாக்குறது
உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? நீங்க கதறி அழுதுட்டே இருங்க, என்ன பிரச்சனை?
Right sir. எதிர்கட்சிகள்
நீங்க 41 பேர் இறந்ததுக்கு யார் காரணம்னு கவலைப்பட மாட்டீங்க.
அதுதான் சார், அது சிபிஐ விசாரிக்குது சார், சிபிஐ விசாரிக்குது, வழக்கு பதிவு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்காங்க.
அது அதுக்கு அவர் கூட்டு வந்து பார்த்தாரு, கூட்டு வந்து பார்த்தாரு, அவ்வளவுதானங்க, அவ்வளவுதானங்க, அவ்வளவுதானங்க. வேண்டாம் தானே சொன்னீங்க. எதுக்கு தமிழ்நாடு போலீஸ் மேல நம்பிக்கை தானே கேட்டீங்க?
இது ஒவ்வொரு தடவையும் சந்தர்ப்பங்களை கேட்பாங்க
அது எப்படி கேட்பீங்க நீங்க? அது எப்படி கேட்பீங்க? ஆமா, அண்ணா நகர் சிறுமி வந்து பாலியல் உணர்ச்சிக்குள்ளாகும் போது வேண்டாம் சொல்லி கேட்பீங்க. திருப்பத்தூர் விஜய்க்கு நீங்களே, அஜித்துக்கு நீங்களே கொடுத்தீங்க, எப்படி கொடுத்தீங்க? அதே கேட்க மாட்டீங்க. அப்ப தமிழ்நாடு போலீஸ் மேல நம்பிக்கை இல்லை உங்களுக்கு? அவ்வளவுதான். நீங்க சரியான ஊபி, உங்களுக்கு நான் சர்டிபிகேட் கொடுக்குறேன், நீங்க வந்து சரியான.
சார்.